கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயம் ரவி அவர்களோட அந்த இன்டர்வியூ அப்படின்றது சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. நிறைய யூடியூப் சேனல்ஸில் பார்த்தீங்கன்னா வைரலாக வந்து பேசியிருக்காரு. ஸோ ரொம்ப ஒரு மோட்டிவேஷனலான ஒரு செமையான ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்துருக்காரு. எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்பயர்டாகவே இருக்குது அந்த ஸ்பீச் அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து இப்போ அவர் பேசியிருக்க ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு மேட்ரு, அதாவது நம்ம Miruthan2. ஸோ இந்த படம் எப்போ தான் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகும், எப்போ தான் வந்து டேக் ஆஃப் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்துருக்காங்க. அந்த வேலைகள் அப்படின்றது முடியறதுக்கு ஆயிடுச்சு. ஸோ கிட்டத்தட்ட வந்து ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கு கிட்டத்தட்ட ஒரு 6 to 7 மாசமே நடந்துட்டு இருக்கு இந்த படத்துக்கு. இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் பக்காவாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சீக்கிரமே இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த படத்துக்கு யார் யாரெல்லாம் பயங்கரமாக எதிர்பார்த்துருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு அப்டேட் இது. ஸோ நான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணி விட்டுருந்தேன். Miruthan2 படத்துக்கான அந்த அப்டேட் அப்படின்றது சீக்கிரமே வரப்போகுது. சீக்கிரமே பார்த்தீங்கன்னா நம்ம சக்தி சவுந்தரராஜன் அவர்கள் படத்தோட அந்த நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதை வந்து நம்பவே இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படம் வராதுன்னு விட்டு, ஏன்னா இதுக்கான முதல் பாகம் வந்து சரியா போல அப்படின்ற மாதிரிலாம் சொன்னீங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி அவர்களே அஃபிஷியல் அப்டேட் கொடுத்துருக்காரு. ஸோ சீக்கிரமே வந்து படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ப்ரொடக்ஷன் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா RaviMohan pictures and gold mines இவங்க தான் அப்புறமே தகவல் இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயம் வந்து இந்த அப்டேட் வந்து எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். Miruthan2 fans யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ எல்லாத்துக்கும் ஒரு செம்மையான தரமான சம்பவமாக இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா 2027 பொங்கல் அதெல்லாம் வந்து ஜனவரி ஒரு பிப்ரவரியில் வந்து படத்தை வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா படம் வந்து ஒரு பெரிய பட்ஜெட் படம், பெரிய ஒரு ஹாலிவுட் படத்தோட ரைட்ஸ் வாங்கி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது உண்மையான விஷயம். ஸோ அதனால படம் வந்து ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்டுக்குள்ளே உருவாகிறதுனால படத்துக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்குவாங்க. ஏன்னா டிஏவி ஒர்க்ஸ் ஒர்க் இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. ஓகே, அஃபிஷியலாக நம்ம RaviMohan picture சைட்லேருந்து அடுத்த அப்டேட் எப்போ வருதுன்றது வெயிட் பண்ணி பார்க்கலாம்.